கர்த்தரேசுவில் வேரூன்றுவோம், கன்மலை மேலே கட்டப்படுவோம், விசுவாசத்தில் உறுதி கொள்வோம், நன்றியால் உள்ளம் நிறைந்திடுவோம், கர்த்தரேசுவில் வேரூன்றுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் போல அவர் மேலே வேறு வேரூன்றி அவர் மேலே அஸ்திவாரம் போடப்பட்ட ஒரு கட்டடத்தை போல நானும் நீங்களும் வளர்வதற்கும் நிலைத்திருப்பதற்கும் கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின முதலாம் கடிதம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பவுலடியார் என்ன பண்ணுறார்னா, தன்னை புத்தியுள்ள ஒரு சிற்பாசிரியாக அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு சிற்பத்தை வடிவமைக்கிறவன் எப்படி புத்தியோடு கூட அதை வடிவமைக்க வேண்டும். கொஞ்சம் தடுமாறினாலும் சரி, அந்த சிற்பம் அவன் நினைத்தது போல இல்லை, எதற்காக அதை அவன் செதுக்குகிறானோ அந்த செதுக்குதல் தவறாக போய்விடும். அவன் நினைத்த காரியம் வெளிப்பட முடியாது. ஆனால் இங்கு பவுலடியார் சொல்கிறாரு, அந்த சிற்பாசாரி சுய சித்தத்தின்படி செய்கிறான், நானும் தேவ எனக்கு அருளப்பட்ட தேவ கிருபையின்படி எனக்கு அருளப்பட்ட தேவ கிருபையின்படி புத்தியுள்ள சிற்பாசாரியாக இருக்கிறேன். நான் எதன் மேலே அஸ்திவாரம் போடுகிறேன் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே அஸ்திவாரம் போடுகிறேன் என்று சொல்லி அந்த அஸ்திவாரத்தின் மேலே நான் என் சிற்பத்தை வடிவமைக்கிறேன், அது காலங்காலமாக அவரையே வெளிப்படுத்துகிற வண்ணமாக இருக்கும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய முதலாவது காஸ்பலில் சொல்லும் பொழுது அந்த முதலாம் அதிகாரத்தில் என்ன சொன்னார்னா, என்னுடைய பிரசங்கத்துக்கு தலைப்பே சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துங்கிறாரு. இப்போ நான் வடிவமைக்கின்ற அந்த காஸ்பல் யார் மேலே அஸ்திவாரம் போடப்பட்டது என்றால் அது இயேசு கிறிஸ்துவின் மேலே அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. அதன் மேலே போடப்பட்ட அஸ்திபாரத்திலே நான் சிற்பத்தை செதுக்குகிறேன் என்கிறார். மைக்கேல் ஏஞ்சலோ என்கின்ற புகழ்பெற்ற சிற்பி ஒருவரை குறித்து நாம் அடிக்கடி தியானித்திருக்கிறோம். அவர் உலக புகழ்பெற்ற சிற்பக்கலைஞர். ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பாறாங்கல்ல இழுத்துட்டு போகிறாரு. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேலி பண்ணுறாங்க, ஏன்ப்பா இந்த வெயில் எப்படி பாறாங்கல்ல போய் இழுத்துட்டு போறியே, உனக்கு என்ன ஆச்சுன்னு. அவன் பதில் சொல்கிறான். என்ன பதில் சொல்கிறான்? இந்த கல்லுக்குள்ளே ஒரு தேவதை உறங்கி கொண்டிருக்கிறாள் என்று சொல்கிறான். அவனுக்கு இன்னும் ரொம்ப கேலி பேசுகிறாங்க, என்ன ஆச்சு உனக்கு, ஏதோ ஆகிப்போச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேலி பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு சில வாரங்களுக்கு பின்பாக அதே ஃப்ரெண்ட்ஸு மைக்கேல் ஏஞ்சலுடைய சிற்பக்கூடத்திற்குள்ளே நுழைகிறார்கள். வாசலிலே அழகான ஒரு தேவதை சிலை நின்று கொண்டிருக்கிறது. அவங்கள அதை பார்த்து அவங்க அசந்து போனாங்க. ரொம்ப அழகாக இருக்கேப்பா அப்படின்னு சொல்லும்பொழுது அவன் சொன்னான், அந்த பாறாங்கல் அன்றைக்கி இழுத்துட்டு வந்தேனே அதற்குள்ளே இருந்த தேவதை தான் இவ அப்படின்னு சொன்னான். எப்படிப்பா எப்படிப்பா உருவாக்குனேன்னு சொன்னும்போது கேட்கும்போது அவர் மைக்கேல் ஏஞ்சலோ சொல்கிறாரு, இந்த தேவதையை மறைத்து கொண்டிருக்கிறது இருந்த பகுதிகளை இந்த தேவதை வெளிப்படுவதற்கு அந்த பாறாங்கல்லில் மறைத்து கொண்ட தடையாக இருந்த அந்த பகுதிகளை பூரா என்ன பண்ணேன்னா செதுக்கி எடுத்தேன் என்று சொல்கிறார். தேவதை உள்ளுக்குள்ளே தான் இருக்கா, வேண்டாத பகுதிகளை அவளை ஆக்கிரமிச்சிருக்கிறது, அதை பூரா செதுக்கி எடுத்தேன், தேவதை வந்து விட்டாங்கிறாங்க. அதுபோல் இயேசு கிறிஸ்துவின் மேலேயும் அவர் சிலுவை மரணத்தின் மேலேயும் நாம் அஸ்திபாரம் போட பொழுது எனக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத பகுதிகளை நான் என்ன பண்ணிடுறேன்னா விட்டு விடுகிறேன். எனக்குள்ளே இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அந்த சாயல் வெளிப்படுகிறது. அதை தேவ கிருபையின்படி செதுக்குகின்ற புத்தியுள்ள சிற்பாசாரியாக ஆண்டவர் என்னை பயன்படுத்துகிறான்ங்கிறார். இப்போ நானும் நீங்களும் அதுதான். ஒரு நாளிலே செதுக்கப்பட்ட நான் இயேசு எதது இயேசுவின் சாயலை எனக்குள்ளே மறைக்கிறபடி இருந்துச்சோ, என்னுடைய சுயம் இருந்துச்சோ, அதை பூரா செதுக்கி எடுத்து ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், என்னை அவர் வெளி அவரை காணும்படி, மற்றவர்கள் என் மூலமாக அவரை காணும்படி அழகாக செதுக்கிட்டார். செதுக்கப்பட்ட நான் என்ன பண்ணுறேன்னா தேவ கிருபையின்படி புத்தியுள்ள சிற்பாசாரியாக மற்றவர்களையும் அப்படியாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற வண்ணமாய் செதுக்குவதற்கு என்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பிலே பவுலடியார் உண்மையுள்ளவராய் கடைசி வரை இருந்தது போல நானும் நீங்களும் இருக்கணுங்கிறது தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, உண்மை நீர் வெளி எனக்குள்ளே வெளிப்படுவதற்கு தடையாக இருக்கின்ற என்னுடைய சுய சித்தங்கள், சுய விருப்பங்களை செதுக்கி கட் பண்ணி நீர் எனக்குள்ளே வெளிப்படுவதற்கு உதவி செய்யும்னு சொல்லி கேட்போம். அவர் அவரே புத்தியுள்ள சிற்பாசாரி. அவர் மேலே நாம் கட்ட அஸ்திபாரம் போடுவோம், நாமும் அவரை போல மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மை அப்படிப்பட்ட ஒரு மா நல் மாற்றத்தை நமக்குள்ளே தந்து அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமாக பயன்படுத்துவாராக. ஆமேன்.